بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். அலைக்கும் பில் ஜமாஅ, முஸ்லிம்களின் ஜமாஅத்தை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வஇய்யாக்கும் வல் ஃபுர்கா, பிரிவினையை விட்டு விலகிக் கொள்ளுங்கள். ஃபஇன்ன ஷைத்தான மஅல் வாஹித் வஹுவ மினல் இஸ்னைனி அப்அத். தனித்திருக்கக்கூடிய ஒருவரோடுதான் ஷைத்தான் இருக்கின்றான். அவன் ரெண்டு பேரை விட்டு தூரமாகி விடுகிறான். மன் அராத யுஜ்புஹத்தல் ஜன்னத ஃபல் யல்ஸமுல் ஜமாஅ. யார் சொர்க்கத்துடைய நடுவில் வசிக்க விரும்புகிறாரோ அவர் ஜமாஅத்தை பற்றி கொள்ளட்டும். இமாம் திர்மிதி ரஹ்மஹுல்லாஹி தஆலா பதிவு செய்திருக்கிற ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸ். இமாம் அல்பானி ரஹ்மஹுல்லா அவர்களுடைய தைலாலுல் ஜன்னா என்கிற புத்தகத்திலே இது சஹீஹ் ஆதாரபூர்வமானது என்று எண்பத்தி எட்டாவது செய்தியாக உறுதி செய்கிறாங்க. முஸ்லிம்களுடைய ஜமாஅத்தோடு பற்றி கூடியிருப்பது, பிரிவினையை ஏற்படுத்தாமல் இருப்பது, ஒற்றுமையாக இருப்பது ஒருவர் சொர்க்கத்திற்கு, அதிலும் சொர்க்கத்தின் நடுப்பகுதியில் வசிப்பதற்கு மிகப்பெரிய பாக்கியமாக ஆகும். நம்முடைய சமூகத்துடைய பெரிய பிரச்சனையே பிரிவினை, சண்டை, வெறுப்பு, குரோதங்கள், மார்க்கத்தின் பெயரால் பிதஅத்துகளை உருவாக்கி தனித்தனி கூட்டமாக பிரியுது. மார்க்கம் சொல்லாத, அல்லாஹ்வுடைய நபியும் கொண்டிருக்காத, அல்லது அவருடைய நபி தோழர்களோ அப்படி ஒரு கொள்கையை நம்பி இருக்காத ஒன்றை மார்க்கம் இது, இது குர்ஆன் ஹதீஸ் அப்படிங்கிற பேர்ல ஒவ்வொரு கூட்டத்தாரும் ஒரு வித கொள்கைகளை புதிதாக நூதனமா பிதஅத்தாக ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இல்லாததை மார்க்கமாக பரப்புறாங்க. அதனுடைய நிலை என்ன, அதனுடைய விளைவு என்ன? பிரிவினை தான். ஏன்னா ஒரு புது கொள்கையை ஒருத்தர் சொன்னா ஒரு புது கூட்டம் உருவாக போகுதுன்னு அர்த்தம். இது ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கணும், குழப்பமே தேவையில்லை. எப்பவுமே ஒரு புது கொள்கை, மார்க்கத்தின் பெயரால் ஒரு புது விஷயம், அது அல்லாஹ்வும் அவனுடைய நபியோ, அதாவது குறிப்பா அல்லாஹ்வுடைய நபியின் தோழர்களோ அந்த காலத்துல அப்படி ஒன்றை நம்பி இருக்க மாட்டாங்க, கொண்டிருக்க மாட்டாங்க. அது வந்து மார்க்கம் தான், இது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கான் அப்படின்னு குர்ஆனுடைய ஆயாத்துகளுக்கு தவறான வியாக்கியானங்கள் செய்து, ஹதீஸுகளுக்கு தவறான வியாக்கியானங்களை செய்து, அதன் காரணமாக அந்த கொள்கைக்கு ஆதரவாளர்களை தேடிக்கொள்றது. அப்போ ஆதரவாளர்கள் என்ன செய்வாங்க? அந்த கொள்கையை சொல்லக்கூடியவரின் பக்கம் சாருவாங்க, அவருடைய அவரை தலைவராக ஏற்றுக்கொள்வாங்க. அல்லது அவருடைய கொள்கை சரின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் உருவாகும் போது அந்த கொள்கை தப்புன்னு சொல்ற இன்னொரு கூட்டம் இருக்கும். ஏன்னா அவங்க இது ஒரு வழிகேடுன்னு சொல்லுவாங்க, இது ஒரு பிதஅத்து, இது மார்க்கத்தில் இல்லாத புகுத்துறீங்க அப்படிம்பாங்க. அப்ப ரெண்டு கூட்டமா பிரியும் போது என்ன ஆகுது? ஒரு ஜமாத்தா இருந்த முஸ்லிம்கள் ரெண்டு ஜமாத்தா மாறுவாங்க. அதான் ஃபிர்கா. ஃபிர்கானா பிரிவினை கூட்டங்கள். ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்துக்கு பிறகு இந்த மாதிரி கூட்டங்கள் ஒவ்வொன்றாக உருவானாங்க. ரசூலுல்லாஹ் முன்னாடியே எச்சரிக்கை செய்துட்டு போனாங்க. முதல் முதலா ஒரு புது நூதனமான ஒரு கொள்கையை சொல்லி ஒரு கூட்டம் முதல்ல எப்படி உருவாகுது? கதிரை மறுக்கிறவர்களா உருவாக்குறாங்க. விதி என்றெல்லாம் ஒன்று இல்லை, கதிரு கதா கதிருங்கிறதெல்லாம் ஒண்ணு இல்லை. மனிதனுக்கு அல்லாஹ் சுதந்திரம் கொடுத்திருக்கிறான், அவன் அவன் செய்யக்கூடியது தான் அவன் படைக்கிறான். அப்படின்னா நாம ஒன்றை நாடுறோம்னா நாம ஒன்றை செய்யறோம், நம்ம நினைச்சதை செய்யறோம். அப்போ அந்த செய்யும் போது அந்த செயல் இருக்குது, இது நாம நம்முடைய சுதந்திரத்துல நாம படைக்கிற ஒன்றுதான். இது நடக்கிற வரைக்கும், அந்த செயல் நடக்கிற வரைக்கும் அல்லாஹ்வே அதை அறிய மாட்டான். ஏன்னா அது நம்முடைய தேர்வுல இருக்குது, நம்முடைய சுதந்திரத்துல இருக்குது. அவ கதிருங்கிற பேர்ல எல்லாமே முன்னாடி முடிவாகி அதுதான் இங்க நடக்குங்கிறது பொய் அப்படின்னு சொல்லிட்டு முதல் தடவையா கத்ரியா அப்படிங்கிற கூட்டம் உருவானாங்க. கதிரை மறுக்கக்கூடியவர்கள் கத்ரியா. அப்படியே இதுக்கு ஆப்போசிட்டா எக்ஸ்ட்ரீமா வரவு மீறி இன்னொரு கூட்டம் உருவானாங்க. அவங்க என்ன என்ன ஜப்ரியா. அவங்க என்ன சொன்னாங்க? விதி என்பது உண்டு, எல்லாமே எந்த சுதந்திரமும் மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கல, எல்லாமே அல்லாஹ் எழுதி வச்சு நிர்பந்தத்துல தான் நடக்குதுன்னாங்க. அப்படின்னு அவங்க என்ன சொன்னாங்க? எல்லாமே நிர்பந்தம் தான். ஒரு பாவி ஒரு பாவத்தை செய்கிறான்னா அல்லாஹ் அவனை பாவம் செய்ய வைக்க வேண்டும் என்று அவனுடைய விதியில எழுதி அவனை பாவம் செய்ய வைக்கிறான். அதனால் எந்த சுதந்திரமும் அவனுக்கு இல்லை. ஆகவே அந்த பாவத்தை செய்யறவனை நம்ம குறை சொல்ல முடியாது, விதியில இருக்குது, அதை எழுதியவன் தான் அதுக்கு காரணம். ஆகவே அதனால தான் அவன் இதை செய்தான். திருடுறான் ஒருத்தன், அல்லாஹ்வுக்கு தெரியும் அவன் அவன் திருடனாத்தான் அவனை எழுதி வச்சுட்டான், ஆகவே தான் அவன் திருடன், அவனுக்குன்னு சுதந்திரம்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அல்லாஹ்வின் மீதையே பழிய போடுறதுக்கு திருடின பிறகு ஒருத்தர் திருடன், நான் காரணம் இல்லை, அல்லாஹ் தான் திருடணும்னு எழுதி வச்சிருக்கான், திருட வச்சிருக்கான், திருடன்னு எழுதியிருக்கான், அதனால நான் திருடிருக்கேன் அப்படின்னா. இந்த மாதிரி ஒரு கூட்டம். அப்படி இதுக்கு எதிராக அஹ்லு சுன்னா ரெண்டுத்துக்கு நடுநிலையில உள்ள கூட்டம். விதியை மறுக்க மாட்டார்கள், அதே நேரத்தில் மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கிற சுதந்திரத்தை உண்மை என்று சொல்வார்கள். அதை நாம் ஈமான் கொள்ளணும்.
அடுத்து ஹவாரிஜ் கூட்டம் வந்தாங்க. ஹவாரிஜ் என்று சொன்னா அரசியலை மையப்படுத்தி தாவாவை செய்யறது. எல்லாம் அவங்களுடைய பிரச்சாரம், அவங்களுடைய பரப்புரை எல்லாமே அரசியலை இலக்கா வச்சிருக்கும். அந்த இலக்கு எப்படி? முஸ்லிம் ஆட்சியாளராக இருக்கிறவரை அவர் செய்யக்கூடிய தவறுகள், தப்பு, அநியாயங்கள், இதை மக்களிடம் பிரச்சாரங்கள் செய்து அதனால மக்களை எல்லாத்தையும் அந்த ஆட்சியாளருக்கு எதிராக திருப்புவதற்கு வெறுப்பை பரப்புவது. இந்த வெறுப்பை பரப்பி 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 கிளர்ச்சியை ஒரு உருவாக்குறது. நாட்டுல அமைதியை சீர்குலைச்சு சட்ட ஒழுங்கு எல்லாம் சீர்குலையும் விதமா கடைசியில முஸ்லிம் உம்மத்துக்குள்ளே சண்டை மூட்டி விட்டுருவாங்க. அப்போ ஆட்சியாளருக்கு ஆதரவாளர்களா ஒரு ஒரு கூட்டம் இருப்பாங்க, இன்னொருத்தவங்க இவங்கெல்லாம் எதிர்க்கிற கூட்டம். இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிப்பாங்க. இப்ப இதுல மிகைக்கிற கூட்டம் எந்த கூட்டமா இருக்குதுன்னா அந்த கூட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அங்க விளைவு இருக்கும். ஆட்சியாளரின் ஆதரவாளராக இருக்கிற கூட்டம் மிகைத்தார்கள் என்றால் அப்ப ஆட்சியாளர் என்ன செய்வாரு? அவர்களை கொண்டு இந்த கூட்டத்தை அழிச்சிருவார். அல்ல இவர்கள் என்ன செய்வாங்க? ஆட்சியாளருக்கு எதிராக சதியை செய்து அதற்கான எல்லா திட்டங்களை செய்து எதிரிகளோடு கைகோத்து என்ன செய்வார்கள்? நாட்டுக்குள்ள உட்பூசல சண்டைகளை உருவாக்கி இரத்த களரியை ஏற்படுத்திடுவாங்க. இவங்க தான் ஹவாரிஜிகள். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு மிக மோசமான கூட்டம் என்று ஹவாரிஜிகள் தான். அவர்கள் தான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்தார்கள். அவர்கள் தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்தார்கள். ஏன்னா எல்லா ஆட்சியாளரை மையப்படுத்தி தான் அவங்களுடைய தாவா இருந்துச்சு. அதற்கடுத்து ஒரு கூட்டம் வந்தாங்க. அதே உஸ்மான் ரலியல்லாஹு மரணத்துக்கு பிறகு அது அந்த அதை வச்சு அரசியல் செய்து அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஆதரவாளர்களை தங்களை காட்டிக்கொண்டு ஷியாக்கள் உருவானாங்க. இந்த ஷியாக்கள் மிகப்பெரிய ஃபித்னா உருவாக்குனாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஷியாக்கள் தான் ஹவாரிஜிகளை உருவாக்கி விடுறவங்க. ஆட்சியாளருக்கு எதிராக முஸ்லீம் நாடுகள் அமைதியா இருந்தா அந்த ஆட்சியாளருடைய தவறுகளை எல்லாம் கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு மக்களுக்கு மத்தியில் பிரச்சாரங்கள் செய்து அதன் மூலமாக ஷியாக்கள் மிகப்பெரிய வழிகேடுகளை முஸ்லீம் உம்மத்துக்குள்ள நிம்மதியை குலைக்கும் விதமான எல்லா அநியாயங்களும், இன்னும் சொல்ல போனா முஸ்லீம் உம்மத்துல ஏற்பட்ட எத்தனையோ பித்அத்துகள் எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் ஷியாக்கள் தான். அவங்க தான் கபரு வணக்கத்தை இந்த சமூகத்துக்குள்ள கொண்டு வந்த மகா மோசடிக்காரர்கள், பலவிதமான ஷிர்க்குகளையும் குஃப்ருகளையும் கொண்டு வந்தவர்கள். அவர்கள் தான் நபித்தோழர்களை காஃபிர்கள் என்று சொல்லி கவாரிஜிகள் போன்றவர்களை உருவாக்கி விட்டவர்கள். அவர்கள் மிக மோசமான ஒரு கூட்டம். அவர்கள் குர்ஆன் மறைக்கப்பட்டு விட்டது, அதுல நிறைய மோசடி செய்யப்பட்டு விட்டதுங்கிற அளவுக்கு நம்பக்கூடியவர்கள். அவர்களை போன்றவர்கள் முஸ்லிம் உம்மத்துக்குள்ள அந்த கொள்கையின் தாக்கத்தோடு தொடர்ந்து பிரச்சாரங்களை புது புது நூதனமான பித்அத்தான குர்ஆன் சுன்னால இல்லாத கருத்துக்களை எல்லாம் மார்க்கத்தின் பெயரால் குர்ஆன் சுன்னாவின் பெயரால் பரப்பிக்கொண்டே இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவருடைய தாக்கத்துல ஷியாக்கள் அல்லாதவர்கள் எத்தனையோ பிரச்சாரர்கள், பிரசங்கம் செய்யறவங்க, உரையாற்றக்கூடியவங்க, பயான் செய்யக்கூடியவங்க தொடர்ந்து எல்லா நாடுகள்ல இருக்கிறாங்க, தமிழ்ல இருக்கிறாங்க, ஏராளமானவங்க.
இந்த எல்லா கூட்டங்களுடைய ஒரே ஒரு பிரச்சனையை நல்லா பார்த்தா இந்த ஹதீஸ் அது குறிப்பிடுது. என்னன்னா, ஜமாத், முஸ்லீமுடைய ஜமாத்து உடைச்சுக்குவாங்க. பாருங்க, முஸ்லீம்கள் இயக்கத்தின் பெயரால, அமைப்புகளின் பெயரால, கட்சிகளின் பெயரால, பல ஜமாத்தின் பெயரால, பல விதமான கொள்கைகள், சூஃபிகள், தரிக்காவாதிகள், கப்ரு வணங்கிகள், இப்படி எத்தனை விதமான கூட்டங்கள். அதுல அரசியலை மையமா வச்சு அரசியல் தலைமையின் காரணமாக பிரியக்கூடியவர்கள். அவங்க ஏற்றுக்கொண்ட ஒரு கட்சினா அதுக்கு ஒரு தலைமை இருக்கணும்ல, அப்ப அந்த தலைமையை அடிப்படையா வச்சு அதன் காரணமா ரெண்டு கூட்டமாயிருவான். நல்ல அண்ணன் தம்பியா இருப்பான், பார்த்தா இவனுக்கு ஒரு தலைவன் இருப்பான், அவனுக்கு ஒரு தலைவன், வீட்டுக்குள்ளேயே போராட்டமா இருக்கும். இது எவ்வளவு பெரிய உண்மை, இது இது யாரா மறுக்க முடியும்? வீட்டுக்குள்ளே சண்டை, அம்மாவுக்கு அத்தாவுக்கு முன்னாடி சண்டை, அண்ணன் தம்பி சண்டை. எந்த அளவுக்கு கேட்டா நாம இந்த இயக்க ரீதியான வெறுப்புணர்ச்சிக்குள்ள மாட்டிக்கிட்டு நம்முடைய சமூகம், நம்முடைய சகோதரர்கள் உண்மையிலே இந்த இயக்கங்கள்ல போய் சிக்கி அதுல அதற்கு அவங்களுடைய அந்த கொள்கைகள் அல்லது சரி கண்டு, இது நம்ம நம்ம தலைவர் சொல்றாருன்னா கரெக்டா தானே இருக்கும், நம்ம நல்லதுக்கான சொல்லுவாரு, நம்ம சமூகத்துக்கு நன்மைக்காக தானே எல்லாம் செய்வாங்க அப்படிங்கிற நல்ல அபிப்பிராயத்தை வைத்து அப்பாவிகளாக இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த அமைப்புகள் இருக்கக்கூடிய தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது சதவீதத்தில். இன்னும் சொல்ல போனா இயக்கத்தில் இருக்கிற தலைமையில் இருக்கக்கூடியவர்கள் பலர் அவங்க சமூகத்தில் பல நன்மைகளை செய் உண்மையில நன்மைகளை செய்வாங்க. அதுல யாரும் மறுக்க முடியாது. எல்லா அமைப்புகளும் ஷியாக்கள் கூட அவங்களுடைய சமூகத்துல அவங்க நன்மை செய்யக்கூடியவங்களா தான் இருப்பாங்க, அது யாரும் மறுக்க முடியாது. ஆனால் இது எல்லாத்துக்கும் ஒரு பெரிய பின்விளைவு என்ன கேட்டா பிரிவினை தான், சண்டைகள் தான், வாக்குவாதங்கள். ஒரு அரசியலை வைத்து அல்லது வேற சில கொள்கைகளை வைத்து பிதஅத்தா ஒண்ணு உருவாக்கி விட்டு அதனால முஸ்லிம் சமூகத்துக்குள்ள ஒரு பிரச்சனையை, விவாதத்தை, தர்க்கத்தை உருவாக்கி விட்டு கடைசியில வெறுப்பு ஏற்பட்டு ஒருத்தர் இன்னொரு பார்த்தா காஃபிர்னு சொல்ற அளவுக்கு. எப்படி முஸ்லிம்கள் ஒருத்தர் இன்னொரு முஸ்லீமை பார்த்து நீ காஃபிரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு, அல்லது நீ இவன் என்னுடைய எதிரி, இன்னும் எந்த அளவுக்கு அமைப்புகள், கட்சிகள் இதுல இருக்கக்கூடியவருடைய பேச்சுக்கள்ல ஒரு சில ரொம்ப மோசமான ஒரு தன்மையை நம்ம பார்க்கிறோம். ரொம்ப கவலையா இருக்கு. நம்ம சகோதரன் அவர் சொன்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு ஒரு பொதுவான முஸ்லீமை பார்த்து இப்ப நாம நாமெல்லாம் சகோதரர்கள் சொன்னா இதுக்கு என்ன அர்த்தம் புரியுது? இப்ப நான் சொல்றேன், நீங்க எல்லாம் என்னுடைய சகோதரர்கள் அப்படின்னோடனே, ஓ, இஸ்லாமிய சகோதரத்துவத்தை நாம இங்க சொல்றோம் அப்படிங்கிறது கேட்கிறவரும் புரிஞ்சுக்கிறாரு, சொல்றவரும் நம்புறாரு. ஆனால் நமக்குள்ள இந்த பிரிவினைகள் வந்த பிறகு என்ன ஆகுது? ஒருத்தரை பார்த்து இவர் நம்ம சகோதரன் சொன்னா இவர் நம்ம கட்சி, இவர் நம்ம அமைப்பு, இவர் நமக்கு ஆதரவாளர், நம்ம கொள்கைக்கு ஆதரவாளர், நம்முடைய ஆக்டிவிட்டிஸ் இதற்கு சப்போர்ட்டரு, அந்த வகையில இவர் நம்ம சகோதரர். சரி, அப்படின்னா என்ன? இன்னொருத்தர் அவர் வந்து நம்முடைய எதிரிங்க, அவர் நமக்கு வந்து ஆகாதவருங்க, அவர் வந்து நம்முடைய பல விஷயங்களை குறை சொல்லுவாரு, அல்லது நம்ம நமக்கு எதிராக வந்து பேசுவாரு அப்படின்னுங்கிற அளவுக்கு தான் மைண்ட் செட்டு மக்களுடைய மனசுல உருவாயிடுச்சு. இது எவ்வளவு கவலைக்கிடமான விஷயம். இதனுடைய உச்சகட்டம் என்னன்னு கேட்டா, குர்ஆனின் சுன்னாவையும் அல்லாஹ் நபி இப்படித்தான் நமக்கு சொல்லி இருக்கிறாங்கன்னு சொல்லக்கூடிய இடத்துல ஒரு தாயி, மார்க்க கல்வி உள்ளவர்கள் அல்லாஹ்வுக்கு பயப்படுங்கள், இது தவறு, இது சரின்னு சொல்லும் போது கூட அந்த இடத்துல குர்ஆன் சுன்னாவை அவர்கள் சொல்லுகிறார்களாங்கிறத கவனிக்கிறத விட்டுட்டு மைண்ட் எப்படி மாறிடுது கேட்கக்கூடிய மக்களுக்கு, இல்ல இல்ல இவர் குர்ஆன் சுன்னாவின் பேரால் நமக்கு எதிரியாக பேசுறார் அல்லது நமக்கு எதிராக பேசுகிறார் அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுடைய மைண்ட்ல அது விதைக்கப்பட்டிருக்கு. அது அது யதார்த்தமா உருவாகுது. இப்படி பொல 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 புற்றிசல் மாதிரி உருவாயிடுது. இதனால சத்தியத்தை சொல்லுவது கூட அதை தடை செய்யப்படுவது யதார்த்தமா நடக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் பார்க்கலாம். இது வந்து இப்ப தப்லீக் சகோதரர்கள் இருக்கிறாங்க, அவங்க மஸ்ஜிதுகள்ல அங்க வந்து தப்லீக்குடைய குறைபாடுகளை பேச முடியாது, சொன்னா ரவுண்டு கட்டிடுவாங்க. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மஸ்ஜிதுல அங்க தப்லீக்குடைய ஒரு சின்ன ஒரு சில ஒரு பத்து பேர் இருக்கிற ஒரு உட்கார்ந்து அப்படி தொழுகைக்கு பிறகு காலையில் உட்கார்ந்து பேசுவாங்க, அவ்வளவுதான். ஒரு தடவை தப்லீகுடைய பணிகள் இருக்கிற குறைபாடு நாம அதுல இருந்து செயல்படுவதை விட்டு அதில் சுன்னா சுன்னா அடிப்படையில் நடந்து கொள்ள வேண்டும்னு சொன்னப்ப ஒருத்தர் பின்னாடி வந்தார். நான் யார் தெரியுமா அப்படி லுங்கி தூக்கி இப்படி கட்டிக்கிட்டு வாங்க வாங்க என்கிட்ட மோதுங்க அப்படி. அவ்வளவு அறியாமையான மக்களை நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். நான் யார் தெரியுமா, என்னை பார்த்தா இப்படி தெரியுதா, நான் லுங்கி ஜுப்பா போட்டிருக்கிற பார்த்தா தெரியுதா, நான் யார் தெரியுமா, நான் ஒரு முன்னாள் ரவுடி. அல்லாஹ். அப்ப என்னன்னா அவர்களுக்கு சொல் அவர்களுக்குன்னு இல்லை, இது வந்து வெறும் தப்லீக் உதாரணமா சொல்ற, தப்லீக்கு கவனத்தில் இல்லை, இது எல்லா இயக்கத்திற்கும் எல்லா ஜமாத்துகளுக்கும் பொருந்தும். அங்க ஒரு வெறி பிடித்த ஒருத்தர் இருப்பார். எல்லா மக்கள் பல விதத்துல இருப்பாங்க. சாஃப்ட் கேரக்டர், ரொம்ப ஹார்டு, சிலர் முரட்டுத்தனம், சிலர் வெறித்தனம், சிலர் கருத்தை கருத்தால் சொல்லிட்டு இது தப்பு, இங்க நான் இது சரி சரியா ஏத்துக்க மாட்டேன்னு சொல்றவங்க, இல்லாட்டு விதண்டாவாதங்கள் மூலமாக ஒருவரை இழிவுபடுத்துதல், அல்ல ஒருத்தர் மீது இருக்கிற கோபம், அவர் நமக்கு கட்சிக்கோ ஜமாத்துக்கு எதிராயிட்டாருங்கிறதுக்காக அவரை கேவலப்படுத்த வேண்டுங்கிறதுக்காக வேற சதி வேலைகளில் ஈடுபடுதல், இப்படி பலவிதமான கேரக்டர்ஸ் இருப்பாங்க. ஆனா இங்க கவனிக்க வேண்டியது என்ன கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைக்கும் பில் ஜமாஅன்னு சொன்னாங்களே, உங்கள் முஸ்லிம்களின் ஜமாஅத்தை பற்றி பிடித்து உறுதுணையாக சேர்ந்திருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றா, வ ஈயாக்கும், உங்களை நான் எச்சரிக்கை செய்கின்றேன், வல் ஃபிர்கா, ஃபிர்காவாக பிரிவினைகளில் விழுவதை விட்டு நான் எச்சரிக்கை செய்கிறேன்னு சொல்றாங்கல்ல, இதுதான் பிரிவினை. இப்ப இதெல்லாம் ஏன் வந்துச்சு? குர்ஆன் சுன்னாவை சஹாபா விளங்கின மாதிரி விலகி கொண்டு பற்றி பிடிக்கிறதுல இருந்து தூரமாயிட்டோம். அதனால இந்த விளைவு, நாம் ஒரு கூட்டம் அல்ல, ரெண்டு கூட்டம் அல்ல, மொத்தமா எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூன்று கூட்டங்களா பிரிவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுபத்தி ரெண்டு நரகங்கிறாங்க, ஒன்றுதான் சொர்க்கம்ங்கிறாங்க. ஏன் கேட்டா இந்த எழுபத்தி ரெண்டும் ஏன் நரகத்துக்கு போகுதுன்னா, முஸ்லிம்களின் கூட்டமைப்புல பிதத்தான கருத்துக்களை கொண்டு வந்து புகுத்தி பிரச்சாரங்களை அதிகப்படுத்தி இதன் காரணமா மக்கள் ஆதரவாளர்களை தனித்தனியாக ஒரு கூட்டம் கூட்டமாக தலைமையின் மூலமாக ஒரு ஆளை அல்ல ஒரு ஒரு ஜமாத்தை அப்படி ஒரு குறிப்பிட்ட கொள்கைகள் மூலமாக பிரிவினைக்கு விழுந்து கடைசியில் பார்த்தா அண்ணன் தம்பி பிரிஞ்சுக்குவான், அத்தா மகனும் பிரிஞ்சுக்குவாங்க, சண்டை சச்சரவு, இப்படிப்பட்ட வழிகேடுகளை விழக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபஇன்ன ஷைத்தான மஅல் வாஹித். ஒரே ஒருவனாக என்னது ஒருவன் இருக்கும்போது அவனோட ஷைத்தான் இருப்பான். வஹுவ மினல் இத்னைனி அப்அத். ஆனால் ரெண்டு பேரா இருந்தால் ஷைத்தான் தூரமாகும். அப்ப ரெண்டு பேர் ரெண்டு பேரா இருந்தாலே ஷைத்தான் தூரமாக முடியும் அப்படின்னா மூணு நாலு பத்து நூறு ஆயிரம் அப்படின்னு முஸ்லிமுடைய ஜமாத் எவ்வளவு தூரம் வலு வலிமையாக உருவாகும் ஒரு தேசத்துல. ஒரு தேசத்துல எவ்வளவு வலிமையா முஸ்லிம்கள் ஒன்றுக்கு மேல எண்ணிக்கையில. நல்லா கவனிங்க, இந்த ஹதீஸ்ல எவ்வளவு ஆழமான கருத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்ப பாருங்க, இதே வந்து ஒருத்தரா இருந்தாலே சைத்தான்னா ஒன்றுக்கு மேல கூட்டமா இருந்தா என்ன ஆகும்? ஒருத்தர் தனியா இருந்தா சைத்தான் இருப்பான் ரசூலுல்லாஹ். இப்ப அப்படி நினைச்சு பாருங்க, ஒருத்தர் மட்டும் தனியா இருந்தாலே சைத்தான், ரெண்டு பேர் இருந்தா சைத்தான் தூரம் ஆயிடுவான். ஆனா ஒரு கூட்டம் ரெண்டு கூட்டம் அப்படின்னா என்ன ஆகும்? ஓ, ரெண்டு கூட்டங்கள் ரெண்டு பெரிய சைத்தான்கள், மூன்று கூட்டங்கள மூன்று பெரிய சைத்தான்கள். அப்ப என்ன, ஒரு சைத்தான் இன்னொரு சைத்தானோட மோத ஆரம்பிக்கும். இப்படி மோதுவதை கொண்டு முஸ்லிம்களுக்குள்ள சரியான சண்டைகள் உருவாகி அவர்களை விட்டு சைத்தான் தூரமாக மாட்டான், இவங்க ஒருத்தரை ஒருத்தர் விட்டு தூரமாயிருவாங்க. ஒன்னா இருந்தா சைத்தான் தூரமாயிருவான், இவங்க பிரிஞ்சுட்டாங்கன்னா இவங்க ஒருத்தரை விட்டு ஒருத்தரை விட்டு தூரம் ஆயிருவாங்க. ஏன்னா சைத்தான் ரெண்டு சாராட்டே இருப்பான், ரெண்டு பேர் இருந்தாலே சைத்தான் தூரமாகும். ஆனா இங்க ரெண்டு கூட்டங்கள், மூன்று கூட்டங்கள், பத்து நூறு அப்படின்னா என்ன ஆகும்? சுபஹானல்லாஹ், அவ்வளவுதான். முஸ்லிம்களை அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். ஆனால் யார் ஒருத்தர் முஸ்லீம் ஜமாத்தை ஹக்கை பின்பற்றி, ஏன்னா ஜமாத்தை பின்பற்றுறது என்ன அர்த்தம்னா ஹக்கை பின்பற்றணும். ஏன்னா ரசூலுல்லாஹை பின்பற்றுகிற ஜமாத்தாக இருந்த சஹாபாக்கள் எதை பின்பற்றினாங்க? ஹக்கை பின்பற்றினாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, ஈமான் கொண்டாங்க, சமிஅனா கேட்டோம், வ அத்தானா கட்டுப்பட்டோம் அப்படின்னு கட்டுப்பட்டாங்க. ஆனா இன்னைக்கு ஒவ்வொரு கூட்டமா பிரிஞ்சிருக்கோம்ட்ட இதுதான் அல்லாஹ் சொல்றான் நபி சொல்றாங்கன்னு சொன்னா கட்டுப்படுறது இல்லை, எதிர்க்கிறாங்க. இல்ல இல்லைங்க நீங்க சொன்னா நாங்க ஏத்துக்குவோமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப என்ன ஆகுது? கட்டுப்படுறது இல்லை. சொன்னா அதெல்லாம் அந்த காலம்ன்றாங்க. இந்த காலத்துல இந்த சட்டம்லாம் சொல்லாதீங்க, நீங்க எங்களுக்குள்ள பிரிவினை ஏற்படுத்துகிறீர்கள். இதுல என்ன பெரிய ஒரு சோதனை, பெரிய வேதனை அப்படின்னா, ஒன்று சேர வேண்டும், ஹக்கை பற்றி பிடியுங்கள், இதுதான் சத்தியம், இதை பற்றி பிடிங்க. சரியான குர்ஆன் சுன்னால ரசூலுல்லாஹும் சஹாபாவும் ஈமான் கொண்டிருந்த மார்க்கம் என்னமோ அதை சொன்னா, பின்னாடி வந்த கொள்கைகள் இதெல்லாம் விட்டுடுங்க, இதெல்லாம் வழிகேடு, இது நம்முடைய கொள்கை இல்லை, நம்முடைய பாதை இல்லை, இதெல்லாம் முஸ்லீம் அல்லாதவருடைய பாதை அல்லது ஷியாக்கள் சொன்ன கொள்கை இப்படின்னு அவர்கள் சொல்லி காட்டும்போது, நாங்க ஒன்றா இருக்கிற ஜமாத்துக்குள்ள நீங்க இந்த மாதிரிலாம் சொல்லி எங்களை பிரிக்கிறீங்க. ஏன்னா ஹக்கை பின்பற்றுகிறவர்கள் ஒரு கூட்டம் அங்க பிரியும் போது என்ன ஆகுது, அவர்கள் அதை பிரிவினையா பாக்குறாங்க தவிர ஏற்கனவே பிரிந்து கிடக்கிற அந்த நிலைமையை நினைச்சு ஆகா நம்ம பிரிவினையில் இருக்கிறோம், ஹக்கை பற்றி பிடித்தா நம்ம இன்னும் ஒன்று சேருவோம். ரெண்டு கூட்டமா இருந்தது ஹக்கை பற்றி பிடிச்சா என்ன ஆகும், ரெண்டு கூட்டம் ஒரு கூட்டமாகும். பத்து கூட்டமா இருக்கிறது ஹக்கை பற்றி பிடிச்சா என்ன ஆகும், பத்து சேர்ந்து ஒரு கூட்டமா. அப்ப என்ன அது, முஸ்லிம்களின் வலிமை கூடும். இன்னைக்கு பிரிவினை பிரிவினை நம்முடைய எல்லா பிரச்சனைக்கும் ஒற்றுமை நம்ம இடம் இல்ல, ஒற்றுமை நம்ம இடம் இல்லைன்னு சொன்னா எப்படி வரும்? நம்முடைய அரசியல் கட்சிகளால் ஒற்றுமை வந்துருமா? ஒரு காலம் வராது. தலைமை ரெண்டாயிடுச்சுங்க. ஒரு சின்ன லாஜிக் தான், ஒரு சின்ன புரிதல், ரொம்ப எளிமையான லாஜிக், ஈஸி லாஜிக். என்ன, தலைமை ரெண்டு, மூணு தலைமை, அஞ்சு தலைமை, எப்படிங்க நீங்க ஒன்றுபடுவீங்க? ஏன்னா நீங்க லாக்கா இருக்க தலைமையின் கீழே தான். யதார்த்தம் தானே, நீங்க எந்த தலைமையின் கீழே அந்த தலைமை கட்டுப்படுவீங்க தானே. அந்த தலைமையின் முடிவை தாண்டி நீங்க எதுவும் செய்ய மாட்டீங்க. ஏன்னா நீங்க அந்த தலைமைக்கு விசுவாசி அல்லது அனுதாபி. ஒருவர் அதுல உறுப்பினரா இருக்கலாம், உறுப்பினர் இல்லாதவரா இருக்கலாம். ஆனா அந்த தலைமை கட்டுப்பட்டீங்கல்ல, அப்போ தலைமை சொல்லுவதற்கு கட்டுப்பட்டாங்க. தலைமை கட்டுப்படலைன்னா அந்த தலைமை உங்களை என்ன சொல்லும், லெட்டர்ல லெட்டர்ல எழுதணும், இவர் நம்முடைய அமைப்புக்கும் நம்முடைய கட்சிக்கும் விரோதமாக செயல்பட்டதால், எப்படி விரோதமாக செயல்பட்டதால் இவரை நம்முடைய அடிப்படை உறுப்பினரிலிருந்து இவரை நீக்கி வைக்கிறோம். ஆகவே நம்முடைய சகோதரர்கள், எப்படி வார்த்தை வரும், நம்முடைய அமைப்பில் இருக்கிற நம்முடைய சகோதரர்கள் இவரிடம் நம்முடைய கட்சி ஜமாத் அமைப்பு தொடர்பான எந்த விவகாரங்களிலும் என்ன செய்ய வேண்டாம், தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டாம் அப்படின்றோம். அப்ப நீங்க தனியாயிருவீங்க. அப்போ என்ன ஆகும் பாத்தீங்களா? ஒரு தலைமையின் கீழே இருக்கிறது சத்தியத்தின் கீழே இருந்தா, எல்லாரும் சத்தியத்தின் கீழே ஒரு தலைமை கீழே கட்டுப்பட்டா, சத்தியம்னா குர்ஆன் சுன்னாவை கட்டுப்படுறது, அது கட்டுப்பட்டா எல்லாரும் ஒன்றாகும். ஆனா ஏற்கனவே தலைமைகள் பல மாதிரி இருந்து அதுல நாம ஏன்னா ஒவ்வொரு, அதாவது எனக்கு பாருங்க, நான் எல்லா அமைப்புகளும் என்னோட பேசுவாங்க, எவ்வளோ விஷயங்கள்ல மாஷா அல்லாஹ் அவர்கள் இருக்கக்கூடிய சாதாரண மக்களா இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், அவர்கள் இருக்கிறவர்கள் சொல்லக்கூடிய சத்தியத்தை உள்வாங்கி புரிஞ்சுக்கவும் செய்வாங்க. அவங்க தனிப்பட்ட ரீதியில நம்மிடம் பேசும்போது உண்மையிலே ஏன்னா நமக்கு கஷ்டமா தான் இருக்குது, எங்க தலைமையில கொஞ்சம் இதெல்லாம் மாற்றம் வந்தா, தலைவர் கொஞ்சம் இதுலெல்லாம் மனம் மாறினா நல்லா இருக்கும், முஸ்லீம்கள் இன்னும் சந்தோஷமா ஒன்றிணைய முடியும். என்னன்னா இந்த பிரச்சனை நமக்குள்ள இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாம இருக்குது அப்படிம்பாங்க. ஆனா அவங்களுக்கு தெரிஞ்சிடும்.
வேறு வழி இல்லாம சில நேரத்தை ஒன்றுபட்டு இயங்கிட்டே இருந்துட்டு சட்டுன்னு வந்து ஒரு விஷயத்துல கொள்கையில வந்து எதிர்ப்பை காட்டுறதுக்காக அப்ப விலகி விலகும் போது அது ஒரு பெரிய பிரிவினையா அவங்களுக்குள்ள ஒரு உளவியல் ரீதியான நெருக்கடி அது தள்ளுது, ஏற்படுத்துது. ஏற்கனவே எல்லாம் சகோதர சகோதரர் சேர்ந்துட்டோம், இப்ப நான் உங்களோட இதுல ஒத்துழைக்க மாட்டேன்ப்பா, நான் இதெல்லாம் வராட்டி எனக்கு கூப்பிடாத அப்படின்னு சொன்னா, ஏ என்னப்பா நீ இப்படியா, ஏ அவன் நம்மால் இல்லப்பா, அவன் நமக்கு எதிராக இப்ப கிளம்பிட்டான்ப்பா, அவன் மைண்ட் மாறிடுச்சுப்பா, அவன் அது இப்படிப்பா இப்படிப்பா அப்படிப்பான்னு சொல்லிட்டு அது ஒரு உளவியல் தாக்குதல், ஒரு சைக்காலஜில ஒருத்தனுக்கு அவன் இருக்கிற பகுதியில ஒரு பெரிய தலைவலியா மாறிடுது. பாருங்க எவ்வளவு பெரிய சோதனை அது. ஆனா பெரிய சோதனை என்னன்னா இதெல்லாம் வந்ததுதான். ஆகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயத்தை சொல்றது சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நாற்பத்தி ரெண்டாவது மிக முக்கியமான நல்லமல்கள்ல ஒருவர். அப்படி ஒருத்தர் ஒன்றுபட்டு முஸ்லிம்களின் ஜமாத்தை ஹக்கை பற்றி பிடிச்ச குர்ஆன் சுன்னா அடிப்படையில அல்லாஹ்வுக்கு அஞ்சி நபியின் சுன்னாவை பற்றி பிடிச்சால் சொர்க்கத்தின் நடுவில் அவருக்கு வசிப்பதற்கான இடம் தரப்படும். அவர் சொர்க்கத்தில் நடுவில் இருப்பார், ரொம்ப உயர்ந்த அந்தஸ்துல இருப்பார். சொர்க்கத்தின் நடுவுலன்னா உச்சின்னு அர்த்தம். சொர்க்கத்தில் சொர்க்கம் வந்து பல அடுக்குகள் கொண்டது, தரஜாக்கள். அது உச்சி நடுவுல உள்ளதுதான் ஃபிர்தௌஸ். இப்படி சொர்க்கம் இப்படி கூம்ப ஒரு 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 கவிகை வ-, வடிவம். ஒரு ஒரு மஸ்ஜிதுடைய மினாராவை பார்த்தா எப்படி தெரியுது, இப்படி இருக்குது. அது போல சொர்க்கத்துடைய தரஜாக்கள் அப்படியே போய் நடுவுல சேரும். மேல உச்சியில இருக்கிறது தான் வந்து அர்ஷுக்கு மேல், அர்ஷுக்கு கீழே இருக்கிறது நடுவுலும் நடுவிலும் உச்சியிலும் இருப்பதுதான் ஃபிர்தௌஸ். ஃபிர்தௌஸ்ல இருக்கணும் அப்படின்னா நடுவில், சொர்க்கத்தின் நடுவில் இருக்க வேண்டும், உச்சியில இருக்க வேண்டும் என்றால் ரசூலுல்லாஹ் இங்க வைக்கிற நிபந்தனை என்ன? முஸ்லிம்களின் ஜமாஅத்தோடு சேர்ந்து இருக்க வேண்டும், பிரிவினையை பேசக்கூடாது, பிரிவினை செய்யக்கூடாது, பிதஅத்தான கருத்துக்களை மார்க்கத்தில் நுழைக்கக்கூடாது என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ் தஆலா நம்முடைய பாவங்களை மன்னித்து நமக்கிடையே ஒற்றுமையை ஏற்படுத்தி குர்ஆன் சுன்னாவை சஹாபா எப்படி பின்பற்றினார்களோ அதுபோல பின்பற்றக்கூடிய நல்ல மக்களிலே அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. நம்முடைய உள்ளங்களிலே அல்லாஹ்வுக்காக நேசத்தையும் அல்லாஹ்வுக்காக வெறுப்பையும் ஏற்படுத்துவானாக. சத்தியத்தின் மீது உண்மையான ஆர்வத்தையும் அக்கறையும் ஏற்படுத்துவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.